TNC Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன். 2026க்கான தமிழக தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது விஜய். இப்ப கூட சமீபத்துல தவெகவுடைய கூட்டணி கட்சிகள் பத்திய பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பத்தி இன்னும் விரிவா பேசுறதுக்கு நம்ம கூட இன்னைக்கு அரசியல் ஆர்வலர், அரசியல் பார்வையாளர் திரு மகா ஜனார்தனன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
தவெக சமீபத்துல கூட சிறப்பு பொதுக்குழு நடத்தினாங்க. அதுல விஜய் வந்து முதல்வர் வேட்பாளரா அறிவிச்சது மட்டும் இல்லாம கூட்டணி குறித்த முடிவுகளும் விஜய் தான் எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சோ தவெகவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இவங்க இந்த பொதுக்குழுல எடுத்த தீர்மானம் அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு அரசியல் கட்சின்னு பார்க்காம இது வந்து ரசிகர்கள் கூட்டமாக நிறைந்த ஒரு அமைப்பாக இருக்குது. இதை வந்து ஏன் இந்த ஒரு முதல்வர் அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ரசிகர்கள் வந்து தான் தலைவனை என்றைக்குமே தலைவனாக தான் பார்க்கணுங்கிறது. ஸோ அந்த ஒரு கான்செப்டில் இன்னைக்கு வந்து அவரை வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறதுக்கு தான் இது பண்ணுறாங்க. இதில் திமுக, இது அதிமுகவோட கூட்டணி போனால் எடப்பாடியாரை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கணும். எடப்பாடியாரை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கு அவங்களுடைய ரசிகர்கள் இன்னைக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. ரசிகர்கள் என்றைக்குமே தான் தலைவனை வந்து முதல்வராக பார்க்கணுன்னு தான் அவங்களுக்கு ஆசைப்படுவாங்களே தவிர, அதோட ஒரு மைய ஓட்டமாக தான் வந்து இந்த பொதுக்குழு வந்து இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் வந்து இவரை வந்து முதல்வர் வேட்பாளராகவும் இதுக்கு தேவையான முக்கியமான இருக்கக்கூடிய கூட்டணி, இன்னைக்கு கூட்டணி இல்லைன்னா தமிழ்நாடு அரசியல் களமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கூட்டணி பற்றிய முடிவுகள் எடுக்கிறதுக்கும் தீர்மானமாக பண்ண வேண்டிய விஷயங்களை வந்து விஜய் செய்யணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் தாங்கள் தன்னுடைய கட்சி தலைவர் தான் முதல்வர் அப்படிங்கிறதுல தீர்மானமாக இருக்காங்க. ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா, தன்னை யார் முதல்வராக ஏற்றுக்க போகிறாங்க அப்படிங்கிறவங்களோட தான் நம்மளது கூட்டணி அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதன் மூலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர் வருவாரா, இல்லை அவர் தனியாக நின்னா என்ன நடக்கும், இல்லை அவரோட காங்கிரஸ் வருவாங்களா, இப்படிங்கிற பலவிதமான ஹேஷியங்கள் இதனால உருவாயிருக்கு. இப்போ வந்து என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் வரார் அப்படிங்கிற பட்சத்தில் வந்தால் அவர் எப்படி முதல்வர் வேட்பாளராக தன்னை அறிவிச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதில் பார்க்கணும்.
இப்போ கூட்டணிங்கிறப்போ இப்ப தமிழ்நாடுக்குள்ள இருக்குமா இல்லையாங்கிறது தெரியல. அப்படின்னா இவர் யார் கூட கூட்டணி வச்சிருக்கலாம்?
அதாவது இப்போ கூட்டணி அப்படிங்கும்பொழுது இன்னைக்கு இருக்கிற ப்ராபபிள்ஸ், அதாவது விஜய்க்கு எப்படி அதிகம் அப்படின்னா, விஜயை நம்பி யார், விஜயை தலைமை ஏற்று யார் வருவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கணும். இந்த இப்போ இருக்கிற அரசியல் களத்தில் இன்னைக்கு அதுக்கு மிக முக்கியமான காரணமாக நம்ம பார்க்கறது எப்படின்னா, காங்கிரஸை பார்க்கலாம். காங்கிரஸ் திமுக விட்டுட்டு இவ்வளோ நாள் திமுகவோடயே இருந்தாங்க, இன்னைக்கு திமுக விட்டுட்டு வெளியில வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் நம்ம பார்க்கும்பொழுது இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம், காங்கிரஸ்க்கு இதனால என்ன லாபம் இருக்கும்?
அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சரி, காங்கிரஸ் இது வந்து நம்ம தமிழ்நாடு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி. தமிழ்நாட்டை தவிர்த்து அப்படிங்கும்பொழுது காங்கிரஸ்க்கு இதில் ஏதாவது பெனிஃபிட் இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு 10 எம்பிக்கள் இன்னைக்கு இருந்தாலும் காங்கிரஸ் பார்ட்டியில் கூட்டணியால் தான். அதனால தான் ஃபுல் ஸ்விங் அடித்தாங்க. 39க்கு 39 ஜெயிக்க முடிஞ்சிச்சு. பாண்டிச்சேரியும் இது பண்ண முடிஞ்சது, 40க்கும் வந்தது. இவங்களுக்கு ஒரு 10 காங்கிரஸ் எம்பி கிடைச்சாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் ஒன்று, இப்படியும் கிளைம் பண்ணிக்கலாம், திமுகவால் காங்கிரஸ் வந்ததுங்களாம், காங்கிரஸ் நாங்கள் இல்லைன்னா உங்களுக்கு 29 தொகுதி கிடைச்சிருக்காது அப்படின்னும் சொல்லக்கூடலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு காங்கிரஸ்க்கு ஓட் பேங்க் அப்படிங்கிறது ஒரு 4லேருந்து 5% 6% வரைக்கும் பரவலாக இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டில் இதை வச்சுட்டு இவங்களால இனிமே ரீகெயின் பண்ணி வர முடியுமா? எப்போ காமராஜருக்கு அப்புறம் இனிமேல் யார் ஆட்சி அமைப்பாங்க? இதெல்லாம் வந்து ஒரு $1 மில்லியன் கொஸ்டின்.
ம்.
ஆனால் விஜயோட கூட்டணி போகிறதுனால இவங்களுக்கு வேற எங்கே பலன் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதல் விஷயம் கேரளா, நமது அண்டை மாநிலமான கேரளா.
ம்.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ சிபிஎம் ஆட்சி, அதுக்கும் நம்மளுடைய எலெக்ஷனோட சேர்ந்து ஒத்து தான் எலெக்ஷனும் வரப்போகுது அசம்பிளிக்கு. அங்கே திரும்பி ரீகைன் இல்லை, ஆப்போனன்ட் பார்ட்டியே காங்கிரஸாக தான் இருக்குது. கேரளாவில் விஜய்க்கு அப்படின்னா ஒரு இனார்மஸான ஒரு ஃபேன் பேஸ் உண்டு. ஃபேன் பேஸ்னா எப்படின்னா, விஜய் அப்படின்னா என்ன, அங்கே வந்து அவ்வளோ ஒரு வெறித்தனமான ரசிகர்கள் அவர்களுக்கு உண்டு. இளைஞர் பட்டாளங்கள் இன்றைக்குமே விஜய்க்கு பின்னாடி இருக்காங்க. அந்த சக்தியை கேரளாவில் கேப்சர் பண்ணால் திரும்பி காங்கிரஸ் நிச்சயமாக ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள்ங்கிறது பிரகாசமாக இருக்கும். அதை விட்டுட்டு இன்னொரு அண்டை மாநிலம், சின்ன அண்டை மாநிலமான பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியும் நம்ம சற்று பார்த்தோன்னுங்களேன், அது எப்பொழுதுமே ஆல்வேஸ் காங்கிரஸ் ஆளக்கூடிய ஒரு மாநிலமாக தான் இருந்திருக்கு. காங்கிரஸ் அதுலேருந்து வெளியில் போன என்ஆர் காங்கிரஸ் தான் இன்றைக்கி இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வைஸ் வருஷா இப்படி மாற்றி மாற்றி தான் ஆண்டிருக்கு. ஸோ அங்கே ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு திருப்பி அவங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு பெரிய மேஜர் அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ இதனால காங்கிரஸ்க்கு வந்து கெயின் தானே தவிர, அதாவது தமிழ்நாடு அரசியல்லையும் என்ன ஆகும், அதாவது இப்பொழுதைக்கு வந்து ஒரு 9 எம்எல்ஏ 10 எம்பி இருக்காங்க லோக்சபாவில். ஸோ அப்படின்னா என்ன, ஒரு நம்ம அசம்பிளியை கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 60 எம்எல்ஏ சீட்டாவது அவங்க கண்டெஸ்ட் பண்ணணும். 60 எம்எல்ஏ சீட்டாவது இருந்திருந்தா ஒரு 10ங்கிறதுக்கு வரும்.
ம்.
ஸோ இந்த 60 கொடுப்பாங்களா அப்படின்னு திமுகவில் கேட்டால் என் 20, 25, 22 இப்படின்னு தான் பேச போகிறாங்களே தவிர 60க்கு போகவே மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனை சொல்லி காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியில் வரலாம். சரி, அப்படின்னா 2029 உள்ள all India election, Lok Sabha election வரும். அப்போ எப்படி திரும்பி காங்கிரஸ் திமுகவோட சேர்ந்துருமா அப்படின்னா, அப்போ வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வேற இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடக்க போகுதுன்னு எப்போ யாருக்குமே ஒரு தீர்மானமாக இருக்காத சூழ்நிலையில காங்கிரஸ் வெளியிலேருந்து அதுலேருந்து பிரிந்து வந்து விஜயோட இணையும் பட்சத்தில் என்ன, விஜய்க்கும் அது ஒரு கெயின் தான், காங்கிரஸுக்கும் அது ஒரு கெயின் தான்.
ம்.
இதே மாதிரி ஒரு கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இப்போ பிரகாசமாக இருக்குது. காங்கிரஸ் இந்த ஆங்கிளில் யோசிச்சாங்கன்னா, அதாவது கேரளா இமீடியட்டாக, அதாவது நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க வேண்டாம், காங்கிரஸுக்கு விஜய் சப்போர்ட் கேரளாவில் அப்படின்னா கேரளாவில் அறுதி பெரும்பான்மையோட காங்கிரஸ் நிச்சயமாக ஆட்சி அமைக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
அதே மாதிரியே பாண்டிச்சேரியிலையும் நடக்கலாம். இதெல்லாம் கருத்தில் கொண்டு காங்கிரஸ் வெளியில் வந்தாங்கன்னா காங்கிரஸுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு ரீகெயினாக இருக்கும் சவுத் இந்தியாவில். ஆல்ரெடி கர்நாடகாவில் காங்கிரஸ் இருக்காங்க, இன்னொரு 3 ஸ்டேட்லேயும் ஒரு இங்கே தமிழ்நாட்டிலையுமே அவங்க நிற்கக்கூடிய தொகுதியில் அவங்களோட வாக்கு சதவீதமானது இன்க்ரீஸ் ஆகும்.
ம். ம்.
ஸோ மீண்டும் ஒரு இரட்டை இலக்கத்துக்கு நோக்கி காங்கிரஸ் தமிழகத்தில் கூட வாக்கு எண்ணிக்கையில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதை தவிர அப்படின்னா இவங்க 2 பேரும் சப்போஸ் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா வேற யார் யாரெல்லாம் வரக்கூடும் அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்கலாம்.
ம்.
அப்படி பார்த்தா முதல்ல இருக்கிறது தேமுதிக.
ம்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி போன எலெக்ஷனில் அப்படின்னா ஒரு 0.5%, 1% இதை மாதிரி தான் வந்து மொத்த வாக்கு சதவீதமே வாங்கியிருக்காங்க. இவங்க இங்கே வந்தால் இவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு கூட யோசிக்கலாம்.
ம்.
அப்படி அவங்க அதிமுகவோட போனால் மேபி ராஜ்யசபா சீட்டு தரேன்னு ஒரு உறுதியாவது கொடுக்கலாம். தாவாக இங்கே டிவிகேக்கு வந்தால் அந்த உறுதியெலாம் ஒன்றும் கிடையாது. பட் என்ன ஆகும், எகைன் தன்னுடைய ஓட் ஷேருங்கிறது இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி இவங்க இணையலாம். இன்றைக்கி வேற யார் தனியாக இருக்காங்க தனித்து விடப்பட்டவர்கள் அப்படின்னா டிடிவி தினகரன் இருக்காரு. டிடிவி தினகரன் வருவாராங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்குது. அவர் வந்தால் இவங்க அக்காமடேட் பண்ண முடியுமான்னு இவங்களுக்கு ஒரு இது இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. ஏற்கனவே கம்யூனிஸ்டுகள் இப்போ திமுகவோட பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கம்யூனிஸ்டுகளுக்கு தமிழ்நாட்டை தவிர இந்தியாவில் வேற எங்கேயுமே ஸ்கோப் இல்லை.
ம்.
திமுக விட்டாதான் ஒரு வழியும் கிடையாது. இருந்தாலும் இப்பயே திமுகவோட நெகோஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸ் இங்கே வருங்கிற பட்சத்தில் திமுகவும் இங்கே வரலாம்.
ம்.
சாரி, திமுகங்கிறனே ஒரு கம்யூனிஸ்டுகளும் இந்த பக்கம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு.
தவெக.
திருமாவளவன் வருவாரா?
ம்.
காங்கிரஸ் வந்துட்டாரு, திருமாவளவன் வருவாரா? இப்பொழுதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய இது என்ன அப்படின்னா, திருமாவளவனுடைய வாக்குகள் பெருவாரியான வாக்குகள் ஆல்ரெடி விஜய் கிட்ட தான் இப்போதைக்கு பேக்கெட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு தோற்றம் இருக்கு. அது உண்மையும் கூட. இன்னைக்கு வந்து திருமாவளவனுடைய சார்ந்த ஓட்டுகள் அத்தனையிலையும் ஒரு 10 ஓட்டு இருக்குன்னா நிச்சயமாக அதில் ஒரு 6 ஓட்டுக்கள் என்ன இப்பொழுதைக்கு தவெக பக்கம் தான் திரும்பி இருக்கு. அதில் ஏன்னா இளைஞர்கள் பட்டாலும் இளைஞர்கள் அவங்க இளைஞர்கள் எங்கே இருக்காங்களோ அந்த ஏரியாக்கள் அந்த இடங்கள்லாம் இன்னைக்கு தவெக வந்து பெரும்பான்மையாக விஜயோட ரசிகர்களாகவே இருக்காங்க. திருமாவளவனுடைய தொண்டர்கள் விஜயோட ரசிகர்களாக இருக்காங்க. விஜய் தன்னை தான் பார்த்து ரசித்த தலைவன், ரசித்த நடிகர், தலைவன், அவனை வந்து முதல்வர் வேட்பாளருங்கும் போது எல்லாரும் அங்கே தான் மைக்ரேட் ஆவாங்கங்கிற ஒரு எண்ணமும் இருக்கு.
இப்ப தவெக வந்து காங்கிரஸோட இணையறாங்க அப்படின்னா டிஎம்கே வந்து வெளியில வந்துரும். அப்ப டிஎம்கேயோட நிலை எப்படி இருக்கும் தமிழ்நாட்டுல?
அதாவது இதில் ஒரு மெயின் விஷயம் என்னென்னா, இந்த கடந்த ஒரு 40-50 ஆண்டுகளாக மைனாரிட்டி ஓட்ஸ், அந்த மைனாரிட்டி ஓட்ஸை இன்னி வரைக்கும் தக்க வச்சிருக்கிறது யாரு அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது வந்து கிறிஸ்துவ வாக்குகளாக இருக்கட்டும், இல்லை இஸ்லாமியர்கள் வாக்குகளாக இருக்கட்டும், அதை எப்பொழுதுமே தக்க வச்சிருக்கிறது அப்படின்னா இன்னி வரைக்கும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். முதல் முறையாக இந்த 2026 சட்டமன்றத்தை தேர்தலை பொறுத்த வரைக்கும் மைனாரிட்டி ஓட்டுகள், திமுகவில் இருக்கிற மைனாரிட்டி ஓட்டுகள் நிச்சயமாக இரண்டாக பிரிவுபடப்படுது. என்ன எதனால காரணம் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன ஒரு அலையன்ஸ், அதாவது காங்கிரஸும் விஜயும் சேர்ந்தால் அப்படின்னா ஏற்கனவே காங்கிரஸுக்குன்னு உள்ள முஸ்லீம்ஸ் ஓட் பேங்க் இருக்குது. இன்னைக்கு வந்து முஸ்லீம்ஸ் ஓட் பேங்க் அப்படின்னா ப்ரிடாமினன்ட்லி இது காங்கிரஸுக்கு தான் போகுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இந்தியாலையும் இருக்குது, தமிழகத்துலேயும் இருக்குது. அதே மாதிரி விஜய் தன்னை வந்து கிறிஸ்தவராக ஏற்கனவே அறிமுகப்படுத்தி கிறிஸ்தவராகவே தன்னை இருக்கிறதுனால கிறிஸ்தவ வாக்குகள், கிறிஸ்தவ மிஷனரிஸ் இல்லை அதுக்கு சம்மந்தப்பட்ட கிறிஸ்தவ வாக்குகள் அப்படிங்கிறது கிறிஸ்தவர்களும் பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் திமுகவை தவிர்த்து ஒரு மாற்று சக்தியாக விஜயை பார்க்கலாம். இப்படி வரும்பொழுது இது என்ன, என்றைக்குமே இந்த ஒரு 8லேருந்து 9%, ஒரு 5லேருந்து 6% இஸ்லாமியர்கள் வாக்குகள், ஒரு அதாவது மொத்த பாப்புலேஷனில் ஒரு 6-7%, இவங்களது ஒரு 3-4%, இதில் ஆவரேஜாக ஒரு 5-6% எப்போதுமே ஓவராலாக திமுகவுக்கு விழக்கூடிய வாக்குகளில் வந்து இன்னைக்கு பெரும் சரிவு ஏற்படும். ஸோ இதனால் திமுகவுக்கு என்ன பாதிப்பு, இதனால் யாருக்கு பயனடைவாங்க அப்படிங்கிறதையும் வந்து நம்ம விரிவாக பார்க்கலாம். முதல் விஷயம், இப்படி பிரிஞ்சிருது அப்படிங்கும்பொழுது ஒரு 1% 2% வாக்குகளை, மைனாரிட்டி வாக்குகளை மட்டும்தான் திமுக பெற முடியும். ஸோ இதை தக்க வைக்கிறதுக்கு என்னங்கிறத திமுக தீவிரமாக அதுக்கான வேலைகளை முன்னெடுக்கணும். ஸோ இப்படி போகும்பொழுது காங்கிரஸ், வெறும் காங்கிரஸும் தவெகவும் இணையிற பட்சத்தில் எவ்வளோ சதவீதம் வாக்கு சதவீதம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாமும் நம்ம பார்க்கணும்.
இப்ப இந்த வாக்கு சதவீதம் பிரிவு வந்து எப்படி இருக்க போகுது? இந்த கூட்டணி பத்தி அதிகாரப்பூர்வமா வரல. ஆனா இப்ப வந்தாலும் வரலனாலும் பெரிய மாற்றம் வந்து நம்ம எதிர்பார்க்கலாமா 2026ல?
அதாவது நம்ம 2026 பெரிய மாற்றம் அப்படின்னா இது என்ன நடந்திருக்குன்னா, இப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 15% குறைவாக போன லோக்சபா எலெக்ஷனில் வாங்கியிருந்தது அப்படின்னா இந்த விஜய் வந்து ஒரு மாற்று சக்தியாக இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கலாம். பட் அண்ணா திராவிட இவ்வளோ பிரச்சனைகள், ஒரு பெரிய கூட்டணிகள், பிஜேபியோட ஒரு கூட்டணியும் அமைந்தும் என்ன ஒரு 23% வரைக்கும் வந்து லோக்சபா எலெக்ஷனில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்தே வாங்கிடுச்சு. ஸோ அதனால் இன்னைக்கு வந்து பெரிய மாற்றம்னு இருக்காது. என்ன நடக்கலாம் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு என்னன்னா, விஜய் எப்படியுமே வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15% வாக்குகளை இப்பயே தன்னகத்தை வச்சிருக்காரு. இந்த 10லேருந்து 15% வாக்குகள் முக்கியம் கிடையாது. இது எப்படி வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டாக கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னா விஜய் மட்டும் ஜெயிக்கலாம். விஜய் ஒண்டியும் தனித்து நின்னா விஜய் ஒண்டியும் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். மீதி எல்லாரும் ஜெயிப்பாங்களாங்கிறது சொல்ல முடியாது. இதே ஒரு கூட்டணி நான் சொன்ன மாதிரி ஒரு காங்கிரஸோட சேர்ந்து நிற்கிறாங்க அப்படின்னா இந்த வாக்கு சதவீதமானது 10லேருந்து 15ங்கிறது 20லேருந்து 25% வாக்கு வங்கியாக இது மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன் அப்படின்னா என்றைக்குமே ஒரு பேஸ் காங்கிரஸுக்கு ஒரு 4லேருந்து 6%ங்கிறது ஒரு இதுவாக இருக்கும்.
ம்.
மற்ற கட்சிகள் ஒரு 2-3 கட்சிகள் ஒன்றா சேருங்கிற பட்சத்தில் அதுவும் ஒரு ரீகெயின் பண்ணி ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆன்டி இன்கம்பன்சிக்கு ஒரு வலுவான கட்சியாக தவெகவை பார்த்தா ஒரு 20லேருந்து 25% வாக்குகளை பெற முடியும். அப்படி 20லேருந்து 25% வாக்குகளை பெற்றால் ஒரு 10% 10 சீட்டு, 10 எம்எல்ஏ சீட்டுகள் வந்து விஜய் வசம் வரக்கூடிய வாய்ப்புகள்ங்கிறது இருக்கும். காங்கிரஸும் வந்து ஒரு டீசெண்டான ஒரு நம்பரில் வரக்கூடிய, இதனால காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய பெனிஃபிட் ஆகி அவங்களும் ஒரு டீசெண்டான ஒரு நம்பர்ஸை அச்சீவ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இப்படி இருக்குங்கிற பட்சத்தில் போட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர் ஒரு 20% வாக்குகளை பிரிச்சுட்டு போயிடுறாருங்கிற பட்சத்தில் அதிமுகவுக்கு தனக்கே உரிய ஒரு 20-25% வாக்குகள் இருக்குது, திமுகவுக்கு தனக்கே உள்ள ஒரு 20-25% வாக்குகள், 30% வாக்குகள் இருக்குது.
ம்.
இதை தவிர களத்தில் சீமான் தனித்து இருக்காரு, அவர் ஒரு 8% வாக்குகள் வச்சிருக்காரு. ஸோ 10 ஓட்டு அப்படிங்கும்பொழுது இதில் வந்து மேஜராக மைனாரிட்டி ஓட்டு, மற்றபடி திருமாவளவனுக்கு விழக்கூடிய ஓட்டுகளுக்காக திமுக, திருமாவுக்காக திமுகவுக்கு விழக்கூடிய ஓட்டுகள் இப்படிங்கிற ஒரு ஸ்பிளிட்டில் 10 ஓட்டில் 6லேருந்து 7 ஓட்டு பிரிக்கிற ஓட்டு வந்து தாவாக்கா பிரிக்கிற ஓட்டு திமுகவோட ஓட்டாக தான் இருக்கும்.
ம்.
ஒரு ஓட்டு இல்லை 2 ஓட்டு வந்து அதில் வந்து நாம் தமிழர்கிட்டேருந்து எடுத்துகிட்டு போகிற, ஏன்னா நாம் தமிழர் தான் அந்த இளைஞர்கள் பட்டாளம் இருக்குது. இந்த இளைஞர்களில் விஜயுடைய அப்படிங்கிற ஒரு விஜய் என் தலைவர் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அதில் ஒரு 1லேருந்து 2 வாக்குகள் போகுமே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இழப்புங்கிறது 2 வாக்கு இழப்பு இருக்கலாம். 10 வாக்குல 6லேருந்து 7 வாக்குகள் வந்து திமுகவுடைய ஓட் ஷேர்லேருந்து தான் இது குறையும்.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்பொழுது போட்டி அப்படிங்கிறது பெரும்பாலான இடத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திமுகவுக்கும் ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பார்வையாக இருக்குது. இதே காங்கிரஸ் கூட்டணிக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் அது ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டையும் திமுகவுக்கு விட வேண்டிய ஒரு சில வாக்குகளையும் சேர்த்து வாங்கி ஒரு 10லேருந்து 15% வாக்குகளாக விஜய் வந்து முன்னாடி இருப்பார் அப்படிங்கிறது தான் என்னுடைய.
இப்போ வந்து 10லேருந்து 15% அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டிஃபரன்ஸை வந்து காட்டாது. ஆனா அதுக்கப்புறம் இவரோட அந்த அரசியல் பயணம் வந்து எப்படி இருக்கும்?
இன்னைக்கு ஒரு 10லேருந்து 15% வாங்கிட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை கூட்டணி வந்துடுச்சு, காங்கிரஸோட சேர்ந்து ஒரு 20% நின்றுடுச்சு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது அப்படின்னா 2031க்கு அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும், தன்னை எப்படி முன்னெடுத்து 2029 அப்படின்னா அவருக்கு ஒன்றும் பெரிய ஒரு பெரிய இம்பேக்ட் அதில் ஒன்றும் இருக்காது.
ம்.
ஏன்னா இவர் இன்னி வரைக்கும் இதை வந்து ஒரு ஸ்டேட் ஓன்டு ஸ்டேட் ரெப்ரசன்ட் பார்ட்டியாக தான் வச்சிருக்காரு. இவர் கொண்டு போய் ஆல் இண்டியா பார்ட்டியாக கொண்டு போக போகிறது கிடையாது, ஸ்டேட் ரெப்ரசன்டேஷனாக தான் இருக்குது. ஸோ அதனால் 2029 விடுத்து 2031க்கு வந்து இவருடைய பார்வை என்னவா இருக்கலாம் அப்படின்னா, சப்போஸ் இவர் காங்கிரஸோட நின்று ஒரு 10 சீட்டு வாங்கிட்டாரு அப்படின்னா 2031 அப்படிங்கும்போது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அப்படிங்கிறது உதயநிதியை தான் பார்க்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் பார்ப்பாங்க. ஸோ உதயநிதி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி தன்னை வந்து ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி முன்னிலைப்படுத்தி கொண்டு போவார். ஸோ 2031 அப்படி வந்துடுறாரு, அறுதி பெரும்பான்மை வாங்கிறாரு, ஆப்போனண்ட்டாக வாங்கிறாரு, அதுக்குள்ளே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாமல் போயிடுச்சா இப்படிலாங்கிற ஒரு டிஸ்பியூட்டுக்கே இதில் இல்லை. இன்னைய பொறுத்த வரைக்கும் அவர் சொல்றது என்னதான் வந்து எனக்கும் திமுகவும் தான் போட்டின்னு சொன்னாலும் நீ கள நிலவரம் எப்படின்னா அது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திமுகவுக்குமான போட்டி தான் இருக்கு. இதுலேருந்து இவர் எவ்வளோ ஓட் ஷேர் எடுத்துட்டு வர போறாரு, தன்னை 2031க்கு எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிறத தான் இதுல வந்து நம்ம தெளிவாக பார்க்கணும். எது 10லேருந்து 15% சப்போஸ் இவர் தனித்து நின்று 10லேருந்து 15% வாங்குறார் அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு ஒன்றும் பெரிய இது இருக்காது. அதை வந்து அப்படியே அந்த அதுக்கு அடுத்த கட்ட நகர்வுகளை எகெயின் 2031 நோக்கி தான் போகணும். அப்போ வந்து ஒரு எம்எல்ஏவோட தன்னை வந்து அடுத்த கட்ட, அதனால கூடுமான வரைக்கும் கூட்டணி முடிவுகள் அப்படிங்கும் பொழுது காங்கிரஸும் உள்ள வந்து ஒரு இன்க்ளூசிவாக இவங்க காங்கிரஸோட சேர்ந்து பயணித்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் காங்கிரஸுக்கு இது வந்து மிகப்பெரிய பலமாக இருக்கும். தமிழகத்திலையும் தன்னுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதே மாதிரி அண்டை மாநிலங்களில் இருக்கிறதுக்கும் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே கேரளா, பாண்டிச்சேரியில் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பும் விஜயால் அவங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து மறுக்கவே முடியாது. ஸோ இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறது தான் வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும்.
இப்ப சொன்னதுல வந்து எனக்கு ஒரு டவுட் வருது. என்னன்னா வந்து இப்ப பாஜகவை தாண்டி காங்கிரஸோட ஏன் வந்து விஜய் கூட்டணி வச்சிருக்கணும்? பாஜக வந்து இப்ப ஆளுங்கட்சியா இருக்காங்க. அவங்கள தாண்டி இப்ப வந்து காங்கிரஸ் ஏற்கனவே டிஎம்கேல இருக்கும்போது அவங்க பிரிஞ்சு வருவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா பாஜகங்கிறவங்க கூட்டணிக்கு ரெடியா இருக்காங்களா இல்லையா? அவங்கள தாண்டி ஏன் காங்கிரஸோட தவெக சேரணும்?
இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன பேசுகிறாங்கன்னா, என்டிஏ அலையன்ஸில் எடப்பாடியாரோட இவங்க சேர்ந்து தவெக சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் அவங்களுடைய சிறப்பு பொதுக்குழுவில் தெளிவாக ஒரு தீர்மானத்தை சொல்லிட்டாங்க. முதல்வர் வேட்பாளர் விஜய் தீர்மானிக்கிறது தான் கூட்டணி அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க.
விஜய்.
இதுலேருந்து என்ன ஆயிடுச்சு, அந்த கூட்டணிக்குள்ள அவங்க இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. அதாவது பாஜக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்து விஜய் பயணிப்பார். ரெண்டாவது விஷயம், அவர் எல்லா அவருடைய பொதுக்குழுல இருக்கட்டும், அவருடைய மாநாடுகள்ல இருக்கட்டும், என்னுடைய கொள்கை எதிரியா வந்து பாரதிய ஜனதாவை தான் பார்க்குறோங்கிறத தீர்மானமா இருக்காங்க. சரி, இப்படி போகலை. பாஜகவை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க கூட்டணியிலேருந்து வெளியில வந்துட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விஜயோட கூட்டணி வைக்குமா அப்படின்னு ஒன்று யோசிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுவும் நடக்காது. ஏன்னா அதுக்கும் ஒரு தெளிவான பதிலை வந்து இந்த சிறப்பு பொதுக்குழுல விஜய் தான் முதல்வர் வேட்பாளர். ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போகணுங்கிற பட்சத்தில் அங்கே எடப்பாடியாரை தான் அவங்க முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்துவாங்க. ஸோ பாரதிய ஜனதா ஆல்ரெடி அதை சொல்லவும் சொல்லிடுச்சு, முதல்வர் வேட்பாளர் எடப்பாடியார் தான், நம்ம அவங்க கூட தான் டிராவல் பண்ணுறோங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் அப்படிங்கும் பொழுது எனக்கு தெரிந்து அவர் கொள்கை எதிரியாக கொண்டிருக்கிற பாரதிய ஜனதாவோட அவர் கூட்டணிக்கு போவாருங்கிறதுல ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இன்னொரு ஆல் இண்டியா பார்ட்டி என்றைக்குமே வந்து தேவை யாருக்காக இருந்தாலும் கூட்டணிக்கு. அப்படிங்கும்பொழுது ஒரு ஸ்டேட் ஓன்டு பார்ட்டிக்கு ஆல் இண்டியா பார்ட்டியோட ரெப்ரசன்டேஷன் என்றைக்குமே வேணும். அப்படி இருக்கும்பொழுது அதில் காங்கிரஸ் தான் வேறு, அல்டிமேட்டாக வேறு எந்த சாய்ஸும் கிடையாதுங்கிறனால காங்கிரஸோட சேர்ந்து பயணிக்கிறது தான் வந்து காங்கிரஸுக்கும் நல்லது, தாவேக்காவுக்கும் நல்லது.
ஓகே, இப்ப பார்த்தோம்னா இந்திய கூட்டணியில வந்துட்டு காங்கிரஸ்க்கு அடுத்து இருக்கிற ஒரு பெரிய கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா திமுக தான். இப்ப அந்த கூட்டணியில இருந்து வெளியில வந்தாங்கன்னா அது நேஷனல் லெவல்ல என்ன ஒரு பாதிப்பை வந்து கிரியேட் பண்ணலாம்?
நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி காங்கிரஸ்க்கு அடுத்தபடியாக இந்திய கூட்டணியில் அதிக எம்பி சீட்டு வச்சுட்டு இருக்கிறவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஸோ இவங்க காங்கிரஸ் வெளியில் வராங்க, காங்கிரஸை தவிர்த்து அப்புறம் வந்து ஆல் இண்டியா லெவலில் அப்படின்னா ஆல் இண்டியா லெவலில் ஒன்றும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய ரெப்ரசன்டேஷன் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. ஆனால் கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் வந்து கேரளாவில் எதிர்த்து போட்டியிடுவாங்க. பட் ஆனால் அதே மாதிரி ஒரு பேன் இண்டியா கட்சியாக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்தியா கூட்டணியில் இல்லை. ஸோ இதனால் வந்து திமுகவோட வாக்குகள் இந்தியா கூட்டணிக்கு வெளியில் கிடைக்கிறதுக்கூடிய சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய அளவில் இருக்காது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா காங்கிரஸுக்கு வந்து இந்தியா கூட்டணிக்கோ காங்கிரஸுக்கோ தமிழ்நாடை தவிர்த்து வெளியில் வந்து திமுக வெளியேறதுனால ஒரு பெரிய இம்பேக்ட் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் காங்கிரஸ் தவெகவுடன் வந்தால் தமிழ்நாட்டை தவிர்த்து அப்படிங்கிறதுல ஒரு பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் தான் நம்ம பற்றி ஏற்கனவே விசாரித்தோம். கேரளா, பாண்டிச்சேரி இந்த இடத்துலலாம் வந்து திரும்பி ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் காங்கிரஸுக்கு வரும். இதனால காங்கிரஸுக்கு தான் ஒரு உத்வேகம் ஏற்படுமே தவிர திமுக வெளியேறதுனால காங்கிரஸுக்கு ஒரு பெரிய லாஸ் பேன் இண்டியா லெவலில் அப்படிங்கிறது வந்து இருக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்போ வந்து தவெகவும் காங்கிரஸும் கூட்டணி இணைஞ்சா பாண்டிச்சேரியிலயும் கேரளாலையும் வந்து ஒரு மேஜர் டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்ல வந்து நாராயணசாமி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. புஸ்ஸி ஆனந்த், அதாவது தவெக பொதுச் செயலாளரும் வந்து பாண்டிச்சேரியை சேர்ந்தவர். அங்க முதல்வர் ஆகணும் அப்படின்னு அவருக்கு ஆசை இருக்கிறதா பேசப்படுது. அப்ப பாண்டிச்சேரியிலயும் இப்ப வந்து முதல்வர் வேட்பாளர்ல போட்டி வருமா?
நீங்கள் சொல்கிறது ஒரு நல்ல கேள்வி. அதாவது இப்போ பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்வர் தமிழகத்திற்கு அப்படிங்கிற ஒரு இதில் தீர்மானமாக இருக்காங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அதில் தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் முதல்வர் வேட்பாளர் தமிழகத்துக்கு கிடையாது.
ம்.
ஸோ தவெகவின் தலைவர் விஜய், விஜய்க்கு வந்து முதல்வர் வேட்பாளராக இருக்கிறது எங்களுக்கு அப்ஜெக்ஷனே கிடையாது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அப்படிங்கும் பொழுது பாண்டிச்சேரியில் எங்களால் வருது அப்படிங்கும் பொழுது அவங்க வந்து முதல்வர்னு தன்னை வந்து அவங்க கட்சியிலேருந்து இன்னொரு முதல்வர் அப்படின்னு முன்னிலைப்படுத்துறதுங்கிறதெல்லாம் வந்து ஒரு இதுவாக இருக்காது. மேபி இப்போ இருக்கிற மாதிரி ஒரு துணை முதல்வர் அந்த மாதிரி ஒரு பதவியை ஏற்படுத்தி உருவாக்கி துணை முதல்வர் தவெகவுக்கு கொடுக்குறோம். புஸ்ஸி ஆனந்த் கண்டிப்பாக அப்படி ஒரு சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில் பண்ணுறாரு அப்படின்னா துணை முதல்வர் அது மாதிரிலாம் இருக்குமே தவிர காங்கிரஸுடைய டிமாண்டே இப்படி தான் இருக்கும். உங்களை நாங்கள் தலைவராக இங்கே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டோம், நீங்கள் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டோம். மற்ற இடங்கள்ல ஆல்ரெடி நாங்கள் எங்களுடைய எக்ஸிஸ்டிங் ப்ரெசன்ஸ் இருக்கிறதுனால அங்கே முதல்வர் வேட்பாளர்கள் நாங்களாக தான் இருப்போம். அதுவும் வந்து என்ன விஷயம்னா பாண்டிச்சேரியை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டி தான் காங்கிரஸ். நீங்கள் சொல்கிற மாதிரி நாராயணசாமி மத்திய அமைச்சராக இருந்திருக்கார். அவர் இன்னைக்கு வந்து ஒரு லைம்லைட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காங்கிரஸில் உள்ள ஒரு பர்சனாலிட்டி. அவரை வந்து முதல்வராக அப்படிங்கும் பொழுது அதுக்கு வந்து பெரிய மறுப்பு அப்படிங்கிறது தாவேக்காலேருந்து இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் துணை முதல்வர் கொடுங்க, 2 மினிஸ்டர் பதவி எங்களுக்கு வேணும் ஆட்சி அமைக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி கேட்டு கூட்டணி ஆட்சியாக அமையலாமே தவிர முதல்வர்களுக்கு தான் புஸ்ஸி ஆனந்தை முதல்வராக முன்னிறுத்தி அப்படிங்கிறது புஸ்ஸி ஆனந்து தான் தலைவர் முன்னிருக்கணும், முன்னாடி தலைவர் முதல்வராகணும்னு நினைப்பாரே தவிர அவர் வந்து தான் முதல்வர் ஆகணும் பாண்டிச்சேரிக்குன்னு அப்படிங்கிற ஒரு யோசனை எல்லாம் அவருக்கு வராதுங்கிறது என்னுடைய அனுமானம். அதே மாதிரி கேரளாவை பொறுத்த வரைக்கும் இங்கேயுமே உங்களுக்கு தமிழ்நாட்டிலையுமே வந்து ஒரு திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் இருக்கிற மாதிரி ஒரு வலுவான பூத் லெவலில் உள்ள கமிட்டி ஃபார்ம் பண்ணுற அளவுக்குலாம் இன்னைக்கு வந்து தவெக வலுப்பெறலை.
ம்.
அது வலுப்பட்டு இருந்ததுன்னா மேபி வந்து இந்த 10% 15%ங்கிறது 25-30% கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது பார்ட்டியே ப்ரெசன்ஸ் இல்லாத கேரளாவை பொறுத்த வரைக்கும் இவருடைய வாய்ஸ் கொடுத்தாலே அங்கே உள்ள யூத்தோடைய ஓட்டை அட்ராக்ட் பண்ண முடியுங்கிறது என்னுடைய ஒரு அனுமானமாக இருக்குது. ஸோ வாய்ஸ் ஒண்டியும் கொடுப்பாரே தவிர மேபி அங்கே வந்து ஏன்னா இவங்களுக்கு பார்ட்டி ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் இருக்கா, அங்கே பார்ட்டி இருக்கா, அதெல்லாம் வந்து அவங்களுடைய ஃபோக்கஸ் தமிழகத்தை பொறுத்து தான் இருக்கும். ஸோ காங்கிரஸோட டிமாண்டு இப்படி கேட்கலாம், நீங்கள் நான் உங்களை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம், மற்ற 2 மாநிலங்களும் எங்களுடைய முதல்வர் வேட்பாளரை நீங்கள் வந்து முன்னிறுத்தி பிரச்சாரம் செய்யுங்க. இங்கே வந்து ஒரு பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் நாங்களும் ஷீட் ஷேரிங்கில் கொடுக்குறோம், அது வேணால் பண்ணலாமே தவிர கேரளாவில் போய் பார்ட்டி கேடட் போட்டு அங்கே எம்எல்ஏ சீட்டு கண்டெஸ்ட் பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இல்லை. பட் அதுக்கு பதிலாக தேர்தலில் வந்து அரசியலில் வந்து பிரச்சாரங்களுக்கு வாய்ஸ் கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறதுல விஜய் வந்து பெருமளவில் உதவி செய்வாருங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கு.
இப்போ காங்கிரஸ் வந்து தவெகவுடைய கூட்டணி வராங்க அப்படின்னா இந்த ரெண்டு மாநிலங்களை மட்டும்தான் மனசுல வச்சுட்டு வருவாங்களா, இல்ல அவங்களுக்குன்னு வேற ஏதாவது ஒரு பிரின்சிபல்ஸ் ஏதாவது இவங்களோட ஒத்து போய் வருவாங்களா எப்படி?
இல்லை, அதான் நம்ம ரெண்டு மாநிலங்கள் அப்படிங்கிறத விட தமிழ்நாடையும் சேர்த்து அப்படின்னு பார்த்தோம்னா கலெக்டிவாக இன்னைக்கு இது வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு, ஏன்னா இமீடியட்டாக எலெக்ஷன் இதோடய சேர்ந்து எலெக்ஷன் இது இருக்கிறதுனால இது ஒரு பெரிய இம்பேக்டாக ஏற்படுத்தும்.
ம்.
இப்போ ஒரு ஸ்விங் பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இப்போ காங்கிரஸ் யோசிக்கும். லார்ஜர் அஜெண்டா, அதாவது டவுன் the line இப்போ 2029 விஜய் வந்து பேன் இண்டியாவுக்கு யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் அதுவும் ஒரு லார்ஜர் அஜெண்டா தான். ஏன்னா விஜயை வந்து தமிழ்நாடு சவுத் இந்தியாவை தவிர நீங்கள் நார்த் இந்தியன்லேயும் நான் வந்து ஒரு சினிமாங்கிற ஒரு மீடியம் வந்து அவரை நார்த் இந்தியாவுக்கும் நல்லா கொண்டு போயிருக்கு. ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதும் இருக்குமே தவிர இன்றைய காலகட்டங்களில் அவங்களுக்கு குயிக்கஸ்ட் பாசிபிள் ரிசல்ட், நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது கேரளாவும் பாண்டிச்சேரியும் தான். ரெண்டாவது விஷயம், தமிழகத்தில் இழந்த வாக்குகளை திரும்பி பெற முடியும். 4% இருக்கிறவங்க 10% வரைக்கும் போகக்கூடிய, அவங்க போட்டியிடுற தொகுதியில் 10% வரைக்கும் ரீகெயின் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் காங்கிரஸுக்கு இருக்குது. இதை தான் வந்து அவங்க முன்னிறுத்தி பார்ப்பாங்களே தவிர பேன் இண்டியா ப்ரெசன்ஸு அங்கே வந்து இவரால் ஓட்டு கிடைக்கும், இவரை கொண்டு போய் உத்தரப்பிரதேசில் நிற்க வச்சா அப்படிலாம் வந்து அந்த ஒரு ஒரு செரிஸ்மேட்டிக்கான ஒரு இது வந்து விஜய்க்கு கிடையாது.
ம்.
ஸோ இந்த இடத்துல என்ன இருக்குது, குயிக் லார்ஜர் அஜெண்டாவாக இல்லாமல் இந்த ஒரு 2026 தேர்தலில் இது காங்கிரஸுக்கு பயன்படுமாங்கிற மாதிரி தான் அவங்களுடைய பார்வை இருக்கும்.
ம். இப்போ இந்த கூட்டணி பத்தி அவங்க எப்ப சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க? ஆன் the Hola 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும்?
இந்த கூட்டணி அப்படிங்கிறது இன்னொரு இன்னைக்கு நவம்பர் மாசத்துல இருக்கும்.
ஆமா.
இன்னொரு ஒரு மாதம் 2 மாசத்துக்குள்ள இது, அதாவது பிப்ரவரிக்கு மோஸ்ட்லி ஏப்ரலுக்கு எண்டில் இல்லை மேலே வேறு எலெக்ஷன் வரும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே நல்லபடியாக வந்து ஒரு டிசம்பர் கடைசியில் இதுக்கான முன்னோட்டங்கள் வந்து இன்றைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. டிஃப்ரெண்ட் வேலூரில் பார்த்தீங்கன்னா கண்ணாப்புண்ணான்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து திமுகவை வசைப்பாட ஆரம்பிச்சிட்டாரு மேடையிலேயே. இது இன்னும் கண்டினியூ ஆகும். ஸோ இன்னொரு ஒரு மாதம் 1.5 மாத காலங்களில் நம்மளுக்கு கூட்டணி நகர்வுகள் பற்றி தெளிவாக தெரியும். ஸோ இப்படி இருக்குங்கிற சூழ்நிலையில் இன்னும் என்னை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தல், அப்படி 26 தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பதை தீர்மானிக்கப் போகிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதில் என்ன இம்பேக்ட் இருக்கும், விஜய் பிளஸ் காங்கிரஸ் என்ன இம்பாக்ட் இருக்கலாம், விஜய் இல்லாமல் என்ன இருக்கலாங்கிறது தான் நம்ம வந்து உற்று நோக்க வேண்டியது. இதனால சீமானுக்கு என்ன, அப்படி சீமான் திரும்பி எங்கேயாவது கூட்டணிக்கு வருவாரா, அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு போகலாமா அப்படிலாம் இல்லை. அவர் ஆரம்பத்துலேருந்து அவருடைய ஸ்டாண்டர்ட் தெளிவாக இருக்கார். ஆனால் இப்படி விஜய் தனியாக இருக்கிறதுனால ஒரு 2-3% வாக்குகள் சீமான் இழக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கு.
ஸோ தவெக கூட்டணி பத்தியும் தமிழக அரசியல் பத்தியும் நம்ம நிறைய பேசணும். உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க எங்களுடைய யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் எங்களுடைய இணையமான tnctamil.comலையும் இணைஞ்சிருங்க. நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன், TNC தமிழ் செய்தியாளர்.